அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். பங்குனி மாத சங்கடகர சதுர்த்தி விநாயகரை வழிபட்டு வேண்டிய வரங்கள் பெற ஒரு உகந்த நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடிய நான்காவது நாள் சதுர்த்தி திதியாகும். வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்லப்படுது. வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களை போக்கக்கூடிய வல்லமை கொண்டது சங்கடகர சதுர்த்தி விரதம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதிலும் பங்குனி மாதத்தில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி ரொம்பவே விசேஷமாகுதுங்க. சங்கடகர சதுர்த்தி நாளில் நாம் விரதம் இருப்பதன் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றியும், நம்முடைய பண கஷ்டம் தீர்வதற்கும் கோச்சார ரீதியாகவும் ஜாதக ரீதியாகவும் ஏற்படக்கூடிய கிரக தோஷங்கள், அதாவது ராகு கேது தோஷங்கள், சனி பகவானினுடைய தோஷங்கள், சனி பகவானினுடைய பிடியில இருந்து நாம் தப்பிப்பதற்கும் இந்த சங்கடகர சதுர்த்தி விரத முறையை நாம் எப்படி இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பலதரப்பட்ட பிரச்சனைகள், பண கஷ்டம் தீரணும், நம்முடைய கடன் பிரச்சனை தீரணும், வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் இன்பங்கள் அதிக அளவில் நமக்கு சேரணும், நம்முடைய வாழ்க்கையில் இருந்து இருள் விலகி ஒளி வீசணும் அப்படின்னா இந்த சங்கடகர சதுர்த்தி விரதத்தை நாம் எப்படி இருந்தால் நமக்கு முழுமையான பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் விளக்கமாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு அனைத்து விதத்திலையுமே ரொம்ப ரொம்ப பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் தேவி திரௌபதி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிட்டு இந்த பதிவை தொடர்ந்து பாருங்க. நேர்களே, நாளை வரக்கூடிய வளர்பிறை சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை வழிபாடு செய்தோம் அப்படின்னா நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே படிப்படியாக நிலவு போல தேய்ந்து கொண்டே செல்லும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு கட்டத்தில் கஷ்டம் கண்ணுக்கு தெரியாமல் காணாமலே போயிடுங்க. கஷ்டங்கள் தீர இந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டை முறைப்படி எப்படி மேற்கொள்வது என்பதை பற்றிய ஒரு பதிவு தான் இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க போகிறோம். நாளைய தினம், அதாவது 28ஆம் தேதி வியாழக்கிழமை, நாளைய தினம் அதிகாலை வேளையிலேயே எழுந்து சுத்தமாக குளித்துவிட்டு பூஜை அறையில் தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு விக்னங்களை தீர்க்கும் விநாயகா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை உச்சரித்து உங்களுடைய விரதத்தை தொடங்குங்க. விரதம் இருப்பது என்பது அவரவர் உடல்நிலையை பொறுத்ததுங்க. உங்களுடைய சௌகரியம் போல நீங்க விரதத்தை மேற்கொள்ளலாம். மாலை 6 மணிக்கு மேலாக இந்த சங்கடகர சதுர்த்தி பூஜையை உங்களுடைய வீட்டில் துவங்க வேண்டும். பூஜை அறையில் சாமி படங்களுக்கெல்லாம் பூக்களால் அலங்காரம் செய்து கொள்ளுங்க.
வெள்ளருக்கு விநாயகரை வீட்டில் வைத்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா அது மிக மிக நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் எல்லோராலும் இந்த வெள்ளருக்கு விநாயகர் சிலையை பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறது இயலாத ஒரு காரியம். அப்படி இருக்கும்போது என்ன செய்யறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வெள்ளருக்கன் இலையை எடுத்து வாருங்க. அந்த இலையை தண்ணீரில் கழுவி விட்டு பூஜை அறையில் வைத்து விடுங்க. சுத்தமான மஞ்சளில் தண்ணீர் ஊற்றி பிசைந்து மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து அந்த வெள்ளருக்கன் இலை மேலே வைத்து விநாயகருக்கு குங்கும பொட்டு வைத்து அருகம்புல் வைத்து அப்படியே பூஜை அறையில் வைத்து விடுங்க. இந்த வெள்ளருக்கன் இலையின் மேலே இருக்கக்கூடிய விநாயகருக்கு முன்பாக ஒரு மண் அகல் விளக்குல தீபமேற்றி வைத்து விடுங்க. உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு நிவேதனம் வைத்து விநாயகருக்கு முன் அமர்ந்து உங்களுடைய கஷ்டங்களை சொல்லி அந்த கஷ்டங்கள் அந்த சங்கடங்கள் அனைத்துமே தீர வேண்டும் அப்படின்னு விநாயகரை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. விநாயகருக்கு மிகவும் உகந்த சிறப்பு வாய்ந்த சங்கடகர சதுர்த்தி நன்னாளில் இந்த எருக்கன் இலை மஞ்சள் பிள்ளையார் வழிபாடு ரெட்டிப்பு பலனை நமக்கு கண்டிப்பாக கொடுக்குங்க. வேண்டுதலை நிறைவு செய்து கொள்ளுங்க. பிள்ளையாருக்கு தோப்பு கரணம் போடுங்க. உங்களுக்கு தெரிந்த விநாயகருக்கு பிடித்த மந்திரங்களை உச்சரித்துவிட்டு இறுதியாக கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி பூஜையை நிறைவு செய்து கொண்டு விநாயகரின் பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை முடித்து கொள்ளலாம். நாளைய தினம் வழிபாடு முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த மஞ்சள் பிள்ளையார் அப்படியே இருக்கட்டும். வெள்ளிக்கிழமையும் பிள்ளையார் உங்க வீட்டில் அப்படியே இருக்கட்டும். அதே மாதிரி சனிக்கிழமை காலையில குளித்து விட்டு அந்த மஞ்சள் பிள்ளையாரை எடுத்து தண்ணீரில் கரைத்து விட்டு வெள்ளை எருக்கன் இலையை கால்படாத இடத்துல செடி கொடிகள்லையோ போட்டு விட வேண்டும். இந்த வழிபாட்டை நம்பிக்கையோடு செய்து பாருங்க. நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களுக்கு ஒரு நல்ல விடிவு காலம் பிறக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் பங்குனி மாதம் அப்படின்னு சொன்னால் அனைத்து தெய்வங்களையும் வழிபட ஒரு உகந்த காலமாக அமையப்பெறுகிறதுங்க. இந்த மாதத்தில் குறிப்பாக திருமணமான பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக வாழ பங்குனி மாதத்தில் வரக்கூடிய காரடையான் நோன்பு, மக நட்சத்திரம் ஆகிய நாட்களில் வழிபாடு செய்வாங்க. இந்த நாட்கள் மட்டும் இல்லாமல் பங்குனி மாதத்தில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி நாட்கள்லையும் விருந்து நாம் வழிபட்டோம் அப்படின்னா தீர்க்க சுமங்கலி வரம் பெறலாம் அப்படிங்கிறது ஐதீகமாகவே இருக்குங்க. சங்கடம் போக்கக்கூடிய விநாயகரை வணங்க ஏற்ற நாள் சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. அதிலும் வளர்பிறை சதுர்த்தியில வானில் சந்திரனை பார்ப்பது அப்படி இல்லைன்னா நான்காம் பிறையை பார்ப்பது கேடு விளைவிக்கும் என்பது பெரியோர்கள் வாக்கு. ஆனால் பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இதுவே சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. மந்திரங்கள்ல மிகவும் சக்தி வாய்ந்தது ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மந்திரத்தை தொடர்ந்து நாம ஜபித்து வந்தோம் அப்படின்னா நமக்கு ஏற்படுகின்ற தீமைகள் அனைத்துமே நீங்கி நன்மைகள் பெருகும் அப்படிங்கிறது விதி அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி அந்த ஓம்கார வடிவமாக அமைந்தவர் தான் விநாயக பெருமான் அப்படிங்கிறதுனால அவரை வணங்குபவர்களுக்கு நன்மைகள் மட்டுமே ஏற்படும். தன்னை வணங்குபவர்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளையும் தரக்கூடியவர் தான் விநாயக பெருமான். அவரை வழிபடுவதற்குரிய விரதம் அப்படின்னு சொன்னா சதுர்த்தி விரதம். பௌர்ணமிக்கு பிறகு தேய்பிறையில் வரக்கூடிய நான்காவது திதியான சதுர்த்தி திதியை சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்றோம். சங்கடகர சதுர்த்தி விரதம் அப்படி இல்லைன்னா சதுர்த்தி விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இல்லை விரதத்தை துவங்க நினைக்கிறவங்க ஆவணி மாதம் வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி நாளில் விரதத்தை துவங்கிறது ரொம்ப நல்லது. தொடர்ந்து 11 சதுர்த்தி அப்படி இல்லைன்னா சங்கடகர சதுர்த்தி நாட்களில் விரதம் இருந்து விரதத்தை நிறைவு செய்து கொள்ள வேண்டுங்க. சங்கடகர சதுர்த்தி விரதம் இருக்கக்கூடிய முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சங்கடகர சதுர்த்தி அன்று அதிகாலை எழுந்து நீராடி விட்டு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். விநாயகருக்கு விளக்கேற்றி விநாயகரை 11 முறை வலம் வந்து வணங்க வேண்டும். விநாயகருக்கும் அருகம்புல் சமர்ப்பித்து அர்ச்சனை செய்து வழிபட்ட பிறகு நெற்றி பொட்டில் கொட்டி கொண்டும் தோப்புக்கரணம் போட்டும் விநாயகரை வணங்கணுங்க. விநாயகரை வணங்கிவிட்டு வீட்டுக்கு திரும்பியதும் பச்சரிசி சிறிது ஊற வைத்து அதோடு சிறிது வெல்லம் மற்றும் வாழைப்பழம் சேர்த்து பிசைஞ்சு பசு மாட்டிற்கு கொடுக்கணும். ஒவ்வொரு சங்கடகர சதுர்த்தி விரத நாட்கள்லையும் பசு மாட்டிற்கு பச்சரிசி, வெல்லம், வாழைப்பழம் கலந்த உணவை கொடுப்பது விரதத்தின் பலனை பல மடங்காக அதிகரிக்க செய்யும். அதோடு விநாயகருக்கு பிரியமான கொழுக்கட்டை, இனிப்பு, சித்திரன்னங்கள், பால், தேன், கொய்யாப்பழம், வாழைப்பழம், நாவல், சுண்டல் உள்ளிட்ட உணவுகளை விநாயகருக்கு நைவேத்தியமாக படைத்து வழிபட வேண்டியது முக்கியமான ஒன்று. விநாயகரை வன்னி இலையால் அர்ச்சித்து அவருக்கு உரிய மந்திரங்களை சொல்லி வழிபட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இவ்வாறு நாம் செஞ்சோம் அப்படின்னா முழு பலன்களை நம்மளால் அடைய முடியும். சதுர்த்தி விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உபவாசமாக இருப்பது சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாம். முடியாதவங்க பால், பழம் மட்டும் சாப்பிட்டு விரதத்தை மேற்கொள்ளலாம். மாலை நேரத்தில் விநாயகர் கோவிலில் நடக்கக்கூடிய சங்கடகர சதுர்த்தி பூஜையில் கலந்து கொண்டு அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுக்கலாம். சங்கடகர சதுர்த்தி பூஜைகள் நிறைவடைந்த பிறகு வீட்டிற்கு வந்து விநாயகருக்கு படைக்கப்பட்ட நைவேத்தியங்களை மற்றவர்களுக்கு பிரசாதமாக கொடுத்து நாமளும் அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். இந்த முறையில் சங்கடகர சதுர்த்தி விரதம் இருப்பவர்களுக்கு எந்த காரியத்திலையுமே தடைகள் அப்படிங்கிறது ஏற்படவே ஏற்படாது. அனைத்து காரியங்கள்லையுமே வெற்றி மட்டுமே கிடைக்கப்பெறும். தொழில், வியாபாரம் அப்படின்னு அனைத்திலையுமே லாபம் கிடைக்கப்பெறும். குழந்தைகள் கல்வியில சிறந்து விளங்குவாங்க. குடும்பத்துல பொருளாதார பிரச்சனை, கடன் பிரச்சனை அப்படிங்கிறதே இருக்காது. நிதி நிலைமை சிறிது சிறிதாக உயர ஆரம்பிக்கும். வீட்டில் அனைத்து விதமான மங்களங்களும் நிறைய துவங்கும். அது மட்டும் இல்லாமல் சனி தோஷத்தை போலவே கேதுவின் தாக்கங்களும் குறைய விநாயகரை சரணடைவது தான் ஒரே வழி. கேதுவின் அதி தேவதையான விநாயகரை தொடர்ந்து வழிபட்டு வந்தோம் அப்படின்னா ஜாதக ரீதியாகவும் கோச்சார ரீதியாகவும் கேதுவால ஏற்படக்கூடிய சோதனைகள் குறைய ஆரம்பிக்கும். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தி திதி முழு முதற் கடவுளான விநாயகருக்கு மிகவும் விசேஷமான திதி அப்படின்னு கூட சொல்லலாம். குழந்தைகளின் கடவுள் அப்படின்னு கூறப்படக்கூடிய விநாயகருக்கு தேய்பிறை சதுர்த்தி திதி அன்று விரதம் இருப்பது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து சங்கடங்களையும் போக்கி சௌபாக்கியங்களுடன் வாழ வைக்கும். அதே நேரம் பங்குனி மாதம் வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தி மிகவும் சிறப்பானது. பங்குனி மாத தேய்பிறை சதுர்த்தியில விரதம் இருக்க தொடங்கி தொடர்ந்து 12 தேய்பிறை சதுர்த்தி திதிகளில் விரதம் இருப்பது உங்களுடைய வாழ்வின் அனைத்து இன்னல்களையும் தீர்க்கும் அப்படிங்கிறது ஐதீகம். பொதுவாக சதுர்த்தி அன்று விரதம் இருக்கிறவங்க நாள் முழுவதுமே விரதத்தை கடைபிடிப்பாங்க. மாலை சூரிய அஸ்தமனமான பிறகு உபவாசத்தை முடிக்கலாம். சதுர்த்தி அன்று விநாயகருக்கு உங்களால் முடிந்த உணவுகளை நைவேத்தியமாக வைத்து பூஜை செய்யலாம். அந்த நைவேத்தியத்தை நீங்கள் உணவாக சாப்பிடலாம். மாலையில கோவிலுக்கு சென்று 11 முறை விநாயகரை வலம் வந்து உபவாசத்தை முடிக்கலாம். மார்ச் 28ஆம் தேதி அன்று வரக்கூடிய இந்த தேய்பிறை சதுர்த்தி அன்று இந்த விரதத்தை துவங்கி ஓராண்டு வரை உறுதியுடன் ஒவ்வொரு சங்கடகர சதுர்த்தியின் போதும் விரதத்தை கடைபிடித்து வந்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில அனைத்து வித துன்பங்களும் நீங்கும். செல்வம், சொல்வாக்கு, புகழ், பெயர் அப்படின்னு அனைத்துமே கிடைக்கப்பெறுவீங்க. 12 சங்கடகர சதுர்த்தி திதிகளுக்கு விரதம் கடைபிடிப்பவர்களுக்கு நாள்பட்ட நோய்கள் தீரும். வாழ்க்கையில தொடர்ந்து பலவிதமான துன்பங்களை எதிர்கொள்பவர்கள் வாழ்வில் இருந்து இருள் விலகி தொடர்ந்து மகிழ்ச்சியான நிலையை அடைவாங்க. சனி தோஷம், கோச்சார ரீதியாக எதிர்மறையான சனி பெயர்ச்சி தாக்கங்கள் உள்ளிட்டவற்றால் பாதிக்கப்பட்டவங்க விநாயகரை வணங்கி விநாயகருக்கு சதுர்த்தி அன்று விரதம் இருப்பது சனியினால் ஏற்படக்கூடிய அனைத்து இன்னல்களையும் போக்கும். சனி தோஷத்தை போலவே கேதுவின் தாக்கங்களும் குறைய விநாயகரை சரணடைவது தான் ஒரே வழி. கேதுவின் அதி தேவதையான விநாயகரை தொடர்ந்து வழிபட்டு வந்தா ஜாதக ரீதியாகவும் கோச்சார ரீதியாகவும் கேதுவால ஏற்படக்கூடிய சோதனைகள் குறைய ஆரம்பிக்கும். நல்ல காரியங்களை பங்குனி மாத தேய்பிறை சதுர்த்தி நாளில் தொடங்கினா அது நல்ல விதமாக வளரும், பல மடங்கு சுபிக்ஷமாக பெருங்கும். எந்த சுபகாரிய பேச்சுவார்த்தையும் இந்த நாளில் தொடங்கலாம். நாணத்துக்கு அதிபதியான விநாயக பெருமானை வணங்கி புதிய விஷயங்களை பங்குனி தேய்பிறை சதுர்த்தி அன்று கற்க துவங்கலாம். புதிய கலைகளை கற்பதற்கு மிகவும் ஏற்ற நாள் அப்படின்னு கூட சொல்லலாம்.